வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை, கரெக்டாக குத்துக்கல் வலசை பெட்ரோல் பம்ப் பக்கத்தில் ஜாஸ்மின் நகர், ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இதில் இந்த தார் ரோட்டு மேலேயே ஒரு மூன்றரை சென்ட் அளவில் ரெண்டு பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெற்கு பார்த்த மனை சவுத் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. குத்துக்கல் வலசை ஏற்கனவே பயங்கரமான டிமாண்டான ஒரு ஏரியா. நல்ல ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. குத்துக்கல் வலசையும் நல்ல வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது தென்காசி மாதிரியே. இன்றைக்கி தென்காசியை விட ரேட் அதிகம் குத்துக்கல் வலசையில். அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஏரியா. ஏன்னா ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் பக்கம். ரோடு பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய ரோடுகள். இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல கமர்ஷியல். உங்களுக்கு தென்காசியில் இல்லாத கடைகள், ஷாப்பிங் மால் எல்லாமே இந்த ஏரியாவில் வந்துடுது. இது குத்துக்கல் வலசையில் உள்ள பெட்ரோல் பம்பு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சரவணா, சரவணாக்கு அப்புறம் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் இருக்குது. இந்த ரோட்டில் அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா பழைய எஸ்பி ஆஃபீஸ் வந்துடும், எலத்தூர் ரோடு வந்துடும், பஸ் ஸ்டாப் வந்துடும். இது சுலேகால் ஹாஸ்பிட்டல். இதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு பின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்வி கிளினிக் இருக்குது. நல்லா வளர்ந்து வர ஒரு ஏரியா. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச ஏரியா. நிறைய வீடுகள் ஆயிடுச்சு. இதில் தான் ஜாஸ்மின் நகர், ஏசிஎஸ் நகர், ஐலண்ட் சிட்டி எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் சேல்ஸுக்கும் நம்மகிட்ட ஒரு நாலஞ்சு வீடுகள் இருக்குது. ரோட்டில் அப்படி கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்கன்னா இந்த பெரிய வீடு இருக்குது. இந்த பெரிய வீட்டுக்கு அப்படியே கீழ்ப்பக்கமாக இருக்கிறது தான் மனை. நல்ல பெரிய மனை. மொத்தம் ஏழு சென்ட் இருக்குது. ரெண்டு மனையாக இருக்குது. மூன்றரை மூன்றரை சென்டாக சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. கீழ் பக்கமும் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மேல் பக்கம் ஆல்ரெடி வீடு இருக்குது. பேக் சைடு ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. ஒரு ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றரைக்கு நாற்பத்தி ஆறு இருக்குது. அதாவது முப்பத்தி ஒன்றரை அகலமும் நாற்பத்தி ஆறு நீளமும் இருக்குது. ரெண்டு பிளாட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணுக்கு நாற்பத்தாறு இருக்குது. நல்லா மேல் பக்கம் இருக்க வீடு மாதிரி நல்ல பெரிய வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். எல்க பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வேலி இருக்குது, ஃப்ரண்டில் ரோடு, கீழ்ப்பக்கமும் வேலி இருக்குது. மொத்தமாக ஏழு சென்ட்டை வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பர் மனை. சுற்றி கார்டன் போட்டு வீடு கட்டுறதுக்கு நல்ல மனை. இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி லைன் வீடு கட்டி ரேண்டலுக்கு விடுறதுக்கு நல்ல ஏரியா. இந்த ஏரியா டிமாண்டு தான் ஃபுல்லாகவே. வீடுகளுக்கும் டிமாண்டு. உங்களுக்கு ரேண்டலுக்கு சூப்பராக செட் ஆகும் இந்த ஏரியா. ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூலு எல்லாமே இருக்குது. ஆஃபீஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தண்ணி பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது, இந்த ரோட்டில் இருக்குது. அதனால் வீடு கட்டினோடனே தீர்வு போட்டிங்கன்னா பின்னாடி பாருங்கள் வாட்டர் டேங்கு, உடனே கனெக்ஷன் கிடச்சிரும். இல்லை ரெண்டு வீடு கட்டி குடியிருக்கணுனாலும் சரி, இல்லை சேல் பண்ணனாலும் சரி, ஒரு நல்ல இடம். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு மேல் பக்கமாக போனீங்கன்னா எலத்தூர் பஸ் ஸ்டாப் வந்துடும், எலத்தூர் ரோடு வந்துடும். கீழ் பக்கம் போனீங்கன்னா மதுரை ரோடு. பின்னாடி ஃபுல்லாக Highland city, D T C P approval layout. நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. ஃபியூச்சரில் இந்த இடத்துல இடம் கிடைக்காது, டக்குன்னு சேல் ஆயிரும். ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகளும் கம்மியான ரேட்டில் இருக்குது, வீடுகளும் நிறைய சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.